ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான அந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம் சைக்காலஜியில். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஃபோரில் லெவன் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. பதினோராவது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து ஆல்ரெடி ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது கொஸ்டின் தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னமும் ஒரு இருபது முப்பது கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இதில் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான லெசன் அப்படின்றதுனால தான் நிறைய கொஸ்டின்ஸ் இதில் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த ஒரு ஃபோர்த் கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஃபிஃப்த் கொஸ்டின்ல நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குன்னா அது என்னன்றதை இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். ஸோ முதல்ல அந்த கொஸ்டினை பார்த்துட்டு வந்து ஓகே, இதுதாங்க அந்த அந்த கொஸ்டின். ஸோ ஸ்டைர் என்பது விக்டர் விகோ, அதாவது ஸ்டைர் அப்படின்ற அந்த நூலை வந்து யார் எழுதியிருப்பாருன்னா விக்டர் வீகோ அப்படின்ற செய்யுளை வந்து சாரி ஸ்டைர் அப்படின்ற செய்யுளை விக்டர் வீகோ தான் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? பாரடைஸ் லாஸ்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மில்டன். ஓகேங்களா? ஜான் மில்டனுடைய தான் பாரடைஸ் லாஸ்ட். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான். ஓகேங்களா? ஆனா இதுல என்னன்னா நான் ஏன் அங்க சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா மாத்தி சொல்லிட்டு இருக்கேன் ரிவிஷன் அப்போ இந்த ரெண்டு நூலையும் வில்லியம் ஜேம்ஸ் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாரு, மனப்பாடம் செஞ்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ மனப்பாடம் செஞ்சு அது மூலமா வந்து அவர் என்ன பண்ணிருப்பாரு, இந்த முறையான கட்டுப்பாட்டு கொள்கை, மனக்கட்டுப்பாட்டு கொள்கை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? சோ அதுக்கு இந்த ப இந்த செய்யுளை மனப்பாடம் பண்ணி அவர் என்ன பண்ணிருப்பாருங்க, சோதனை செஞ்சு நிரூபிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ இப்படி தெளிவா சொல்றது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லிட்டு இருப்போம் பொழுது. ஓகே, இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டைர் அப்படின்ற செய்யுள் வந்து விக்டர் யூகோவுடையது, பாரடைஸ் லாஸ்ட் அப்படின்றது வந்து ஜான் மில்டனுடையது. இந்த ரெண்டு செய்யுளையும் வில்லியம் ஜேம்ஸ் அப்படின்றவர் தான் வந்து மனப்பாடம் செஞ்சு அந்த சோதனை வந்து செஞ்சு காட்டிருப்பாரு. ஓகேங்களா? இப்ப கிளியருங்களா? ஓகே, நம்ம எந்த வீடியோக்கான ஓகே இப்போ நம்ம லெவன்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இதுல நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் போட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். தொடர்பு மாற்ற கோட்பாடு யாரால் கொண்டு வரப்பட்டது? என்னதுங்க? தொடர்பு மாற்ற கோட்பாடு யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ இது யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா கெஸ்டால்டு உளவியல் குழுவினர். யாருங்க? கெஸ்டால்டு உளவியல் குழுவினரால் தான் வந்து இந்த தொடர்பு மாற்ற கோட்பாடு வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஸோ தியரி ஆஃப் டிரான்ஸ்பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கெஸ்டால்டு உளவியல் குழுவினர் அப்படின்ற உளவியல் குழுவினரால் தான் வந்து இது வந்து உருவாக்கப்பட்டது, தொடர்பு மாற்ற கோட்பாடு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் கெஸ்டால்ட் உளவியல் குழுவினர். இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, ஒரு நிலையில் காணப்படும் பண்புகளை வேறொரு நிலைமைக்கு மாற்றுதல் பயிற்சி மாற்றத்தின் அடிப்படை என கூறுவது. ஒரு நிலையில ஒரு நிலையில் காணப்படும் பண்புகளை வேறொரு நிலைமைக்கு மாற்றுறது, ஒரு நிலையில் காணப்படக்கூடிய பண்புகளை வேறொரு நிலைமைக்கு மாற்றுதல் பயிற்சி மாற்றத்தின் அடிப்படை என கூறக்கூடிய விதி எது?
சூப்பர். இதுங்க தொடர்பு மாற்ற கோட்பாடு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ தொடர்பு மாற்ற கோட்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையில் காணப்படக்கூடிய பண்புகளை வேறொரு நிலைமைக்கு மாற்றக்கூடிய பயிற்சி மாற்றத்தின் அடிப்படை அப்படின்னு சொல்லுதுங்க தொடர்பு மாற்ற கோட்பாடு. அடுத்து குறிக்கோள் கோட்பாடு யாரால் உருவாக்கப்பட்டது? ஸோ தியரி ஆஃப் ஐடியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிக்கோள் கோட்பாடு யாரால் உருவாக்கப்பட்டது? ஸோ இப்போ குறிக்கோள் கோட்பாடு யார் உருவாக்குறாரு அப்படின்னா பேக்லி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பேக்லி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாரு, குறிக்கோள் கோட்பாட்டை வந்து உருவாக்குறாரு. குறிக்கோள் கோட்பாட்டை உருவாக்கியவர் யாருங்க? பேக்லி. பேக்லி தான் வந்து குறிக்கோள் கோட்பாட்டை உருவாக்கியவர். ஸோ இந்த குறிக்கோள் கோட்பாடுல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து வந்து பார்த்தீங்கன்னா கற்பதற்கு நம்ம கையாளும் முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கோள் நிலைக்கு ஒரு ஐடியல் நிலைக்கு நம்ம உயர்த்தணும் அப்படின்னா அது வந்து நம்ம என்ன பண்ண முடியும், கற்க எதை தொடங்கினாலும் கற்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிக்கோள் கோட்பாடு வந்து சொல்லியிருக்கோம். அடுத்த தேர்ட் கொஸ்டின், பள்ளி குழந்தைகள் எவ்வாறு கற்கின்றனர் என்பதை விளக்க ஒரு கற்றல் கோட்பாட்டை உருவாக்கிய காக்னே எந்த நாட்டு உளவியல் அறிஞர்? ஸோ தியரி ஆஃப் காக்னே, காக்னேவோட அந்த கோட்பாடு சொல்லுவாங்க. பள்ளி குழந்தைகள் எவ்வாறு கற்கின்றனர் என்பதை விளக்க ஒரு கற்றல் கோட்பாடை உருவாக்கிய, அதுக்காக தான் ஒரு கற்றல் கோட்பாட்டை உருவாக்கி இருப்பார். யாருங்க? காக்னே அவர்கள் தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. இவர் எந்த நாட்டு உளவியல் அறிஞர்? இவர் எந்த நாட்டு உளவியல் அறிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அமெரிக்க நாட்டு உளவியல் அறிஞர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பள்ளி குழந்தைகள் எவ்வாறு கற்கின்றனர் என்பதை விளக்க ஒரு கற்றல் கோட்பாட்டை உருவாக்கிய காக்னே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்க நாட்டு உளவியல் அறிஞர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், காக்னே படிநிலை கோட்பாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இப்பதான் பார்த்தோம், இவர் வந்து அமெரிக்க அறிவியல் அறிஞர்னு பார்த்தோம். எவ்வாறு கல்வி கற்கின்றனதுக்காக ஒரு கோட்பாட்டை உருவாக்கியிருப்பாரு. அப்படி காக்னே உருவாக்கிய அந்த படிநிலை கோட்பாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா அடுக்கு கற்றல் கோட்பாடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காக்னே படிநிலை கோட்பாடு வந்து பாத்தீங்கன்னா அடுக்கு கற்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுதுங்க. எப்படி அழைக்கப்படுது? அடுக்கு கற்றல் கோட்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, காக்னே படிநிலை கோட்பாட்டில் காக்னே கற்றலை எத்தனை படிநிலைகளாக குறிப்பிட்டுள்ளார்? சோ காக்னேவோட படிநிலை கோட்பாடு இப்பதான் அடுக்கு கற்றல் கோட்பாடுன்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். இந்த காக்னே படிநிலை கோட்பாடுல அவர் கற்றலை வந்து எத்தனை வகையா வந்து வகைப்படுத்திருக்காரு? நிறைய முறை இந்த எக்ஸாம் வந்து இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எட்டு படிநிலைகளா வந்து காக்னே வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, பிரிச்சிருப்பாரு. சோ காக்னேவோட கற்றல் எத்தனை எத்தனை வகையா பிரிச்சிருப்பாரு? எட்டு வகையா பிரிச்சிருப்பாரு. அடையாள குறியீடு, தூண்டல் துலங்கல், தொடர்பு இணைப்பு கற்றல், சொல்லிணைத்து கற்றல், வேற்றுமை அறிந்து கற்றல், பொதுமை கருத்து உணர்ந்து கற்றல், விதியை கற்றல், பிரச்சனையை தீர்க்க கற்றல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எட்டு விதமான கற்றல் நிலைகளை தான் வந்து அவர் சொல்லியிருப்பார். அப்ப காக்னேவோட படிநிலை கோட்பாடுல எட்டு படிநிலைகள் வந்து காணப்படுது.
அடுத்த ஆறாவது கேள்வி, உற்று நோக்கி கற்றல். உற்று நோக்கி கற்றல் அல்லது சமூக கற்றல் கோட்பாடு யாருடையது? இது ரொம்ப முக்கியமானதுங்க. Observational learning or social learning theory அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அப்சர்வேஷனல் லேர்னிங் மற்றும் சோசியல் லேர்னிங் தியரி யாருடையது? சூப்பர். யாருன்னு பாத்தீங்கன்னா பாண்டுரா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். உற்றுநோக்கி கற்றல் அல்லது சமூக கற்றல் கோட்பாடு யாருடையது அப்படின்னா பாண்டுரா உடையது. பாண்டுரா அவர்களுடையதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட்பாடுங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பாண்டுராவின் உற்றுநோக்கி கற்றல் எத்தனை, அது நாலு படிநிலைகளை கொண்டது. அந்த பாண்டுராவின் உற்றுநோக்கி கற்றலின் நான்கு படிநிலைகளில் பொருந்தாதது எது? ஸோ இப்பதான் பார்த்தோம், உற்றுநோக்கி கற்றல் சமூக கற்றல் கோட்பாடு வந்து யாருடையதுன்னா பாண்டுரா அவர்கள் தான் வந்து விவரிச்சிருப்பாரு. அந்த பாண்டுரா நான்கு படிநிலைகளை விவரிச்சிருப்பாருங்க. அந்த நான்கு நிலைகளில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? இதுல எத்தனை கொஸ்டின்? ரெண்டு கொஸ்டின் அடங்கிச்சு பாருங்க. அப்ப பாண்டுராவின் உற்றுநோக்கல் எத்தனை கோட்பாடு, உற்று உற்றுநோக்கி கற்றல் வந்து எத்தனை கோட்பாடுன்றது, எத்தனை படிநிலைன்றது நான்கு படிநிலை அது. ஓகேங்களா? அதுல எது பொருந்தாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா கவனம் ஈர்த்தல். ஃபர்ஸ்ட் அவன் கவனம் ஈர்த்தல் சொல்லியிருப்பாரு. அப்புறம் தக்க வைத்தல், தக்க வைத்தல் சொல்லியிருப்பாரு. அப்புறம் உருவாக்கும் முறை, தேர்ட் ஒன் வந்து உருவாக்கும் முறை, ஃபோர்த் ஒன் வந்து மனப்பான்மை முறை வரக்கூடாது. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. ஃபோர்த் ஒன்னா வரணுங்க, ஆர்வமூட்டல் முறைன்னு வரணும். ஓகேங்களா? அப்ப பாண்டுராவோட உற்றுநோக்கி கற்றல நான்கு நிலைகள்ல கவனம் ஈர்த்தல், தக்க வைத்தல், உருவாக்கும் முறை, ஆர்வமூட்டல் முறைன்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி, ஓரிரு நொடிகள் மட்டும் நீடிக்கக்கூடிய நினைவு டேஷ். ஸோ நினைவு நினைவு இருந்த நினைவுன்றது தான் வந்து ஒரு நல்ல கற்றலுக்கு வந்து அடிப்படையாக அமையக்கூடியதாக வந்திருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு அவனுக்கு ஞாபகம் இருக்கோ அந்த அளவுக்கு அவன் நிறைய விஷயங்கள் வந்து படிச்சு தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பான். அப்போ ஓரிரு நொடிகள் மட்டும் நீடிக்கக்கூடிய அந்த நினைவை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புலனறிவு நினைவு மற்றும் உடனடி நினைவு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? புலனறிவு நினைவு அல்லது உடனடி நினைவு, அதாவது சென்சரி மெமரி அல்லது இமிடியேட் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுல இருந்து ஒரு மூணு நொடிகள் வரல இது என்ன ஆகும், நம்ம நினைவுல இருக்கக்கூடியதா இருக்கும். ஏதோ ஒரு ஸ்மெல்லா இருக்கட்டும், ஏதோ ஒரு ஒலியா இருக்கட்டும், இல்ல ஏதோ சத்தமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுங்க, போகக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ புலனறிவு மற்றும் உடனடி நினைவு, இந்த நினைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமான கற்றலுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பெருக்கல் வாய்ப்பாடு, வீட் வீட்டு தொலைபேசி எண், மணநாள் ஆகியவை டேஷ். ஸோ பெருக்கல் வாய்ப்பாடா இருக்கட்டும், வீட்டு தொலைபேசி எண்ணா இருக்கட்டும், மனநாளா இருக்கட்டும், மனைவியோட அந்த பிறந்த நாள் இல்லை மனநாள், இது எல்லாமே வந்து நம்மளுடைய எந்த கால நினைவுல வந்து வரக்கூடியது. சூப்பர். இதெல்லாம் வந்து நீண்ட கால நினைவு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நொடியில நம்ம இதை ஞாபகம் வச்சிருந்து வாழ்நாள் முழுக்க இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்போம், ஞாபகம் வச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால நீண்ட கால நினைவு அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஓரிரு நொடிகளை நடந்தா உடனடி நினைவு. ஒரு பதினைந்துல இருந்து முப்பது நொடிகள் வரை நடந்தா அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஷார்ட் டேர்ம் மெமரி, தற்காலிக நினைவு அல்லது குறுகிய கால நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல நம்மளால ஒரு ஏழுல இருந்து ஒரு ஒன்பது விஷயங்களை தான் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து பெருக்கல் வாய்ப்பாடு, வீட்டு தொலைபேசி எண், மனநாள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால நினைவு, நம்மளுக்கு வாழ்நாள் முழுவதும் வந்து தொடரக்கூடியது. அடுத்து பத்தாவது கேள்வி, டாச்சிஸ்டாஸ்கோப் கருவியை பயன்படுத்தி சோதனை மூலம் புலனறிவு நினைவை நிரூபித்தவர் யார்? டாச்சிஸ்டாஸ்கோப் கோப் கருவியை பயன்படுத்தி சோதனை மூலம் புலனறிவு நினைவை நிரூபித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? ஸ்டெர்லிங். ஸ்டெர்லிங் அப்படின்ற அந்த உளவியல் அறிஞர் தான் என்ன பண்ணிருப்பாரு, டாச்சிஸ்டாஸ்கோப்பை பயன்படுத்தி புலனறிவு நினைவை வந்து நிரூபிச்சு காட்டிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப சீதா அதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஒரு நிலையில காணப்படக்கூடிய பண்புகளை இந்த இந்த நீங்க மொத்தத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன வேர்டு தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இருவேறு சூழ்நிலைக்கு பொதுவான குறிப்பிட்ட கூறுகள்னு வேர்டு வந்தா அது ஒத்த கூறு கோட்பாடு. ஓகேங்களா? ஒரு கோட்பாடு, சட்டம், விதி ஆகியவற்றை மாத்துதுன்னு வந்தா பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு. இது ஒரு நிலையில இருக்கக்கூடிய பண்புகளை வேறு நிலைக்கு பண்புகள்ன்ற வேர்டு வந்தா தொடர்பு மாற்ற கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ குறிக்கோள் வந்தா குறிக்கோள் கோட்பாடு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்து குறிக்கோள் கோட்பாடு வந்து பேக்லி அவர்களால் உருவாக்கப்பட்டது. பள்ளி குழந்தைகள் வந்து எவ்வாறு கற்கின்றன சொல்லிட்டு காக்னே தான் வந்து என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. அவர் வந்து அமெரிக்க நாட்டு உளவியல் அறிஞர். காக்னே படிநிலை கோட்பாடு அடுக்கு கற்றல் கோட்பாடுன்னு அழைக்கப்படுது. காக்னே படிநிலை கோட்பாட்டுல கற்றலை வந்து எட்டு நிலைகள் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. உற்றுநோக்கி கற்றல் அல்லது சமூக கற்றல் கோட்பாடு யாருடையது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பாண்டுராவுடைய தான். அதுல அவர் சொன்னதுல ஆஹ் ஆர்வமூட்டல் முறைன்னு வந்து வரணும், நாள்ல இந்த மனப்பான்மை முறை வராது. ஓரிரு நொடிகள் மட்டுமே நீடிக்கக்கூடிய நினைவு. ஸோ ஓரிரு நொடிகள் மட்டுமே நீடிக்கக்கூடிய நம்ம என்னன்னு சொல்லுவோம், புலனறி நினைவு அல்லது உடனடி நினைவுன்னு சொல்லுவோம். பெருக்கல் வாய்ப்பாடு, வீட்டு தொலைபேசி எண், மனநாள் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா புலனறி நினைவு அல்லது உடனடி நினைவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுது. அடுத்து டாச்சிஸ்டாஸ்கோப் கருவியை பயன்படுத்தி சோதனை மூலம் புலனறி நினைவை நிரூபித்தவர் யாருன்னா ஸ்டெர்லிங். ஸ்டெர்லிங் அவர்கள் தான் வந்து நிரூபிச்சிருப்பாரு. ஸோ இது இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால நினைவு. சாரி, புலனறி நினைவுன்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பெருக்கல் வாய்ப்பாடு, வீட்டு தொலைபேசி எண், மனநாள் இதெல்லாம் வந்து நீண்ட கால நினைவுல வந்து வரக்கூடியது. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, நினைவு உருளை எதை சோதிக்க உதவுகிறது? நினைவு உருளை எதை சோதிக்க உதவுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து நீங்க ஆப்ஷன்ல சொல்லுங்க. மெமரி ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எத்தகைய நினைவை வந்து சோதிக்க வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றத ஆன்சர் கமெண்ட் சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.